வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூரமான காட்டு மிராண்டித்தனமான தீவிரவாத தாக்குதலை பற்றி தான் தேசமே பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த தீவிரவாத நாய்களுக்கு அவங்களுடைய பாஷையிலே பதில் சொல்லணும், கடுமையான பதிலடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியர்களும் இப்போ குரல் கொடுத்துக்கு இருக்கோம். இப்போ இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் தமிழக அரசியலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நேற்றைய தினம் ஒரே நாளில் திமுகவுக்கு நாலு அடி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. நீதிமன்றம் மூலமாக திமுகவுக்கு நாலு அடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாஜக. அது என்ன நாலு அடி? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியுடைய கேஸு. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிச்சு பார்த்தீங்களா, அதை எதிர்த்து இடி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருந்தாங்களே, அந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அமைச்சர் பதவியை வந்து எடுத்துக்க போறீங்களா இல்ல சிறைக்கு போக போறீங்களா அப்படிங்கிறத நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. இதனுடைய பின்னணியை பார்க்கலாம். அமைச்சர் பதவியில் நீடிக்க விரும்புகிறீர்களா, மறுபடியும் சிறைக்கு செல்லாமல் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறீர்களா அப்படின்னு கோர்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு நன்னடத்தை அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கவில்லை. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தான் ஜாமீன் வழங்கினோம். உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கும்போது நீங்க அமைச்சராக இல்லை, இப்போ அமைச்சராக இருக்கீங்க. அப்ப இருந்த சூழல் வேற, இப்ப இருந்த சூழல் வேற. அதனால ஒரே கேள்வி, ஃபைனல் கேள்வி, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா? வர திங்கக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்குள்ள பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அமைச்சர் பதவி தான் வேணும் அப்படின்னா ஜாமீனை ரத்து பண்ணிடுவாங்க கோர்ட்டு. ஜாமீன் தான் வேணும் அப்படின்னா அமைச்சர் போஸ்ட்ல இருந்து அவர் ராஜினாமா பண்ணணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் அடி அப்படின்னு பாஜக ஷேர் பண்றாங்க. ரெண்டாவது அடி என்ன அப்படின்னா, டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை இடி ரைடு பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த ரைடு சட்ட விரோதம் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கம் கேஸ் போட்டாங்க. இந்த கேஸ்ல சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அமலாக்கத்துறை டாஸ்மாக் உடைய அலுவலகத்தை ரைடு நடத்தினது, சோதனை நடத்தினது ஒன்றும் சட்டவிரோதமெல்லாம் கிடையாது. அதனால மேலும் உங்களுக்கு சோதனை பண்ணணும் அப்படின்னா சோதனை பண்ணலாம், இந்த கேஸை நீங்க தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டாவது அடி. மூணாவது என்ன, அது மட்டும் இல்லாம தமிழக அரசாங்கம் தொடர்ந்த அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது, திமுகவுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகனை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவை நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனு மீது ஹைகோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அப்ப மூணாவது என்ன, துரைமுருகன் அவர்களை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறது மூணாவது சம்பவம். நாலாவது என்ன, அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, வனத்துறை அமைச்சர் பொன்முடி, அவர் சமீபத்தில் பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரியும் ஹிந்து மதத்தின் இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்தும் இழிவாக பேசியிருந்தார். ஸோ இதற்கு அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் பல்வேறு இடங்களில் புகார் கொடுத்தாங்க. நீதிமன்றம் சமீபத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பொன்முடி மீது ஏன் இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படலை, புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான ஹேட் ஸ்பீச்சுக்கு வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. புகார் கொடுக்காமலேயே காவல்துறையாகவே முன் வந்து, தமிழக அரசாங்கமே முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். ஆனால் புகார் கொடுத்தும் இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படலையே, எப்போ வழக்கு பதிவு செய்யறது ஐடியா அப்படின்னு சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருந்தாங்க. இப்போ பொன்முடி அவர்களுக்கு எதிரான இந்த வழக்கில் ஹைகோர்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, பொன்முடியுடைய இந்த சர்ச்சை பேச்சு கேஸை தலைமை நீதிபதிக்கு அவருடைய பெஞ்சுக்கு மாற்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. பெண்கள், சைவம், வைணவம் இந்த மூணையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பொன்முடியுடைய பேச்சு வந்து இருக்கு. காவல்துறை இன்னும் நடவடிக்கை எடுக்கல பொன்முடியுடைய பேச்சுக்கு அப்படிங்கிறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு ஹைகோர்ட்டு கருத்தை தெரிவித்து இப்ப தலைமை நீதிபதியுடைய பெஞ்சுக்கு இந்த கேஸை வந்து மாத்திருக்காங்க. அப்ப ஒரே நாள்ல நாலு அடி வந்து திமுகவுக்கு விழுந்திருக்கு. முதல் அடி செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. இது நம்பர் ஒன்னு. நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, டாஸ்மாக் அலுவலகத்தை இடி ரைடு நடத்தினது சட்டவிரோதம்லாம் கிடையாது, வேணும்னா நீங்க இன்னும் ரைடை நடத்திக்கலாம், இந்த கேஸை நீங்களே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது நம்பர் ரெண்டு. மூணாவது, அமைச்சர் துரைமுருகனை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவை ரத்து செஞ்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். இது நம்பர் மூணு. நம்பர் நாலு, பொன்முடியுடைய சர்ச்சை பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து இந்த கேஸை தலைமை நீதிபதியுடைய பெஞ்சுக்கு மாத்திருக்காங்க ஹைகோர்ட்டு. இந்த நாலு கேசஸை வந்து ஷேர் பண்ணி பாஜக திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. நாட்டு மக்கள் எல்லாமே காஷ்மீர் விவகாரத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க சைலண்டா திமுகவுக்கு கோர்ட்டுக்கிட்ட இருந்து அடி மேல அடியா விழுந்துக்கு இருக்கு, இதையும் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்க, திமுக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க பெரிய டிபேட்டு நடக்குது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.